சிறையில் தந்தை, தவிக்கும் 30 வயது சித்தியை வேட்டையாடும் 15 வயது மகன். 1998ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இத்தாலியில் வெளியான திரைப்படம் the second wife. தமிழில் வெளியான உதிரி பூக்கள் ரஷ்யாவில் அதிக நாட்கள் திரையிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல ரஷ்யாவில் அதிக நாட்கள் வெற்றிகரமாக ஓடிய இத்தாலிய திரைப்படமான the second wife திரைப்படம் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை ரசிகர்களுக்கு கொடுத்திருக்கிறது. ஏன் இந்த திரைப்படத்திலிருந்து நிறைய கான்செப்டை கூட தமிழ் சினிமா சில வெற்றி படங்களில் உபயோகப்படுத்தி உள்ளது என்றே சொல்லலாம். ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும் இந்த படத்தை பற்றி தற்பொழுது பார்க்கலாம். படத்தின் ஹீரோயினான ஹானா தவறான உறவின் மூலம் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்படுகிறார். ஏழ்மையாலும் வறுமையாலும் ஒரு பெண் குழந்தையை வைத்துக் கொண்டு கஷ்டப்படும் அவர் பாஸ்கோ என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்கிறார். தன்னை விட 25 வயது மூத்தவரான ஒருவரை இரண்டாவதாக திருமணம் செய்யும் ஹானா தன் பெண் குழந்தையோடு அவரின் சொந்த ஊருக்கு வந்து தங்குகிறார். 15 வயதில் பாஸ்கோவிற்கு ஒரு மகன் இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பகலில் ட்ரக் டிரைவராகவும் இரவில் சிலை திருடுபவராகவும் இருக்கும் பாஸ்கோ ஒரு சிலையை திருடி ஜெயிலுக்கு சென்று விடுகிறார். ஜெயிலுக்கு சென்ற அவரை மீட்க போராடும் மனைவி ஹானா அவருக்கு உறுதுணையாகவும் உதவி செய்வதற்கும் யாருமே இல்லாததால் மிகவும் மனது உடைந்து போகிறார் ஹானா. ஆனால் இந்த நேரத்தில்தான் ஹானாவுடைய வசீகர அழகாலும் அவள் தனியாக இருக்கும் சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்தி பாஸ்கோவின் மகன் லிபியோ ஹானாவிடம் மிகவும் தவறாக நடக்க முயற்சி செய்கிறார். தன்னுடன் மட்டுமல்லாமல் தன் மகளிடமும் அவன் தவறாக நடந்து கொள்வானோ என்று பயப்படுகிறாள் ஹானா. ஆனால் ஹானா தனியாக இருக்கும் சந்தர்ப்பம் பார்த்து அவளை நெருங்கி வரும் லிபியோ அவளை கட்டி அணைக்க இருவரும் தவறாக இருக்கின்றனர். தான் செய்வது தவறு என்று ஹானா அறிந்திருந்தாலும் அந்த புது வாழ்வு அவளுக்கு தரும் புத்துணர்ச்சியை மீண்டும் மீண்டும் அந்த தவறை இருவரும் செய்கின்றனர். தன் சித்தியுடன் தவறான ஒரு உறவில் இருக்கும் லிபியோ அந்த உறவிற்கு மிகவும் பெருமைப்படுகிறார். இவர்கள் இருவரும் ஒன்றாக இருப்பதை பார்த்து விடுகிறாள் லிபியோவின் தோழியான ஸ்டெல்லா. ஸ்டெல்லா சற்று மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் போல செயல்பட்டதால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத லிபியோ மற்றும் ஹானா இருவரும் மீண்டும் உல்லாசமாக இருக்க தொடங்கிவிருக்கின்றனர். ஆனால் சில நாட்களிலேயே பாஸ்கோ ஜெயிலில் இருந்து திரும்பி வர ஸ்டெல்லா அனைத்து உண்மைகளையும் பாஸ்கோவுடன் தெரிவிக்கிறார். பாஸ்கோவுடன் ஒன்றாக இருக்கும் ஹானாவிடம் மிகவும் முரட்டுத்தனமாக நடந்து கொள்கிறான் பாஸ்கோ. தன் மனைவியை குறை சொல்லவும் முடியாமல் தண்டிக்கவும் இயலாமல் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டு அந்த ஸ்டெல்லாவையே தன் மகன் லிபியோவிற்கு திருமணம் செய்து வைக்கிறான் பாஸ்கோ.
தன் தவறை உணர்ந்த இருவரும் அதை பற்றி வெளியே சொல்ல முடியாமலும் மன்னிப்பையும் பெற முடியாமலும் தவித்து வந்தனர். தான் தனியாக நின்றபோது தன்னையும் தன் மகளையும் நன்றாக பார்த்து கொண்ட பாஸ்கோவை மறந்து அவரின் மகனிடமே தவறான உறவு வைத்துக் கொண்டதை நினைத்து மனம் கலங்கி இருந்தார் ஹானா. இந்த இருவரின் தவறான நடவடிக்கையே அவர்களுக்கு தக்க தண்டனையாக அமைந்துவிட்டது போல் படத்தை முடித்திருப்பார்கள்.